யாழ்ப்பாணம் மீசாலை வடக்கு கொடிகாமத்தை பிறப்பிடமாகவும் டென்மார்க் Horsens வதிவிடமாகவும் கொண்டிருந்த நேசமலர் தம்பிராஜா அவர்கள் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் கார்த்திகேசு அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், கந்தையா செல்லாச்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கந்தையா தம்பிராஜா சிமோல் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற செல்வம், ரூபி, பாபு, சின்னபாபு, குஞ்சர், குமார் ஆகியோரின் அன்பு தாயாரும், புனிதராஜா, டொனி, கீதா, சாந்தி, தர்ஷா ஆகியோரின் அன்பு மாமியாரும், நல்லதம்பி, கனகம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், அனோஜன், வனிதா, விதுஜன், யதுசன், பவித், சனா, பவிஷா, விதுரன், பவிஷன், ரவீனா, ரஜீனா, ரஞ்சித், கவித், கவீனா, லது, தர்மி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், அஜய், ஆர்யா, ஆரவ் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.